உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு: விநாயகர் ஒரு கொம்பு, இரு காதுகள், மூன்று கண்கள், நான்கு தோள்கள், ஐந்து கைகள், ஆறு எழுத்துக்களை உடையவர். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி தொடர் நிலையில் அவரை வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே கூடி வருவதை கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விஸ்வாவசு, tamil மாதம் ஆனி பனிரெண்டாவது நாள், இஷ்டி காலம், சந்திர தரிசனம், வாராகி வழிபாடு நன்று. ஸ்ரீ பெரும்பத்தூர் மணவாள மாமுனிகள் பவனி, திருவள்ளுவர் வீரராகவர் தெப்பம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரியாழ்வார் விழா தொடக்கம், ஆஷ்டாட நவ நவராத்திரி தொடக்கம், ம.பொ.சி பிறந்த நாள் பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை. ராகு ராகு காலம் இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி பிரதமை மாலை மூணு இருபத்தி ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை காலை பத்து நாற்பத்தி நாலு வரை. அதற்கு பிறகு புனர்பூசம். யோகம் மரண அமித யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி விருச்சிக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கணவரின் தீய குணம் மாற பரிகாரம். மணமகனை தேர்வு செய்யும் பொழுது தனது மகளின் உயரம், நிறம், பொருளாதாரம் ஆகியவற்றுக்கு தகுதியானவராய் இருக்கிறாரா என்று மட்டும் பெரும்பாலான பெற்றோர்கள் பார்க்கின்றார். பொருத்தம் பார்க்கும் பொழுது முக்கிய பொருத்தங்கள் உள்ளனவா என்று மட்டும் பார்க்கிறார். இப்படி எல்லா தகுதிகளையும் ஆராய்கின்றவர் அந்த ஜாதகரின் யோகியத்தை ஆராய வேண்டும். ஜாதகர் பார்க்கும் பெற்றோர் முக்கிய பொருத்தமான தினம், கணம், யோனி, ரஜ்ஜி, ராசி ஆகியவற்றை பார்ப்பதோடு அந்த ஜாதகரின் பன்னிரெண்டாவது இடத்து பலனையும் ஆராய வேண்டும். ஒரு ஜாதகரின் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானம். அவர் தான் ஈட்டும் பொருளாதாரத்தை எப்படி செலவு செய்வார் என்பதை கண்டறியக்கூடிய இடம். பன்னிரெண்டாம் வீட்டுக்குரிய கிரகம் லக்கணத்துக்கு ஆறிலே வரக்கூடாது, ஏழிலும் வரக்கூடாது. ஆறில் வந்தால் அனாவசியமான செலவுகளை செய்வார், நோயோடு வாழ்வார். ஏழில் வந்தால் பெண்கள் வழியிலே அதிக செலவுகளை செய்வார், காம வேட்டையிலே பொருளாதாரத்தை இழப்பார். பன்னிரெண்டாம் வீட்டுக்குரிய கிரகம் பதினொன்னில் வந்தால் உத்தமம், வருமானம் எப்பொழுதும் இருக்கும். அதனை பெற்றோர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, மனைவிகளுக்கு, மனைவிக்கும் தெய்வ தரிசனத்திற்கும் நல்ல வழியிலே செலவு செய்வார். ஐந்தில் வந்தால் தெய்வ பணிகளுக்கு செலவு செய்வார். ஆனால் அவர் மூத்தவரானால் விரயம் ஏற்படும். குறிப்பாக பன்னிரெண்டாம் வீட்டு கிரகம் ஆறில் ஏழில் வந்து வந்தால் அந்த ஜாதகத்தை ஒதுக்க வேண்டும். இவ்வாறு பார்த்து செய்தால் உங்கள் மகள் சீரும் சிறப்போடு காலமெல்லாம் வாழ்வார். இப்படிப்பட்டவர்களுக்கு எளிய பரிகாரம் ஒன்று உண்டு. அதன் அதனுடைய நன்மையை நாம் இப்போது பார்க்கலாம். அது எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்ற முயற்சியும் செய்யலாம். முதலாவது பரிகாரம், ஒழுக்கக்கேட்டிற்கு காரணமான கிரகம் எதுவாக இருந்தால் இந்த உலகத்துக்கு உன்னதமான கிரகமாய் விளங்கக்கூடியவது சுக்கிரன் ஒருவர் மட்டுமே. எனவே கணவரிடம் தீய பழக்கம் மாற வெள்ளிக்கிழமைகளிலே பெருமாள் அல்லது கிருஷ்ணர் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வந்தார் படிப்படியாக கணவரின் தீய பழக்கங்கள் மாறும். மேலும் ஓ வாரம் ஒரு முறை உணவுடன் மொச்சை பயிறு சேர்த்து கணவருக்கு கொடுத்து வந்தால் ஜாதகரனுடைய தீய பழக்கம் மாறும், அந்த சுக்கிர தோஷமும் மாறும், நிவர்த்தி கிடைக்கும். அதனால் பெண்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். இரண்டாவது பரிகாரம், இந்த முதலாவது பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் இருபத்தி ஏழு மொச்சை பயிரை எடுத்து வெள்ளை துணியிலே முடிந்து சாமி படத்திற்கு கீழே வைத்து தினசரி காலையில் அந்த முடிச்சை எடுத்து உள்ளங்கையில் வைத்து எனது கணவரின் தீய பழக்கம் மாற வேண்டும் என்று வேண்டி வந்தால் பலிதமாகும். ஆயுள் உள்ளவரை இவ்வாறு இவ்வாறு வேண்டுதல் செய்வது நல்லது. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பத்தாவது பாவம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானம் என்பதையெல்லாம் லக்கண வாரியாக நாம் பார்த்து கொண்டே வரும். கடந்த சில தினங்களாக நாம் இந்த நிலையை பார்த்து கொண்டேதான் வருகிறோம். இப்பொழுது மீன லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு பத்துக்குரிய குரு எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். எட்டாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற மீன லக்கணத்திற்கு thulam, அதிலே பத்துக்குரிய குரு இருந்தால் சொந்தமாக இவர்கள் தொழில் செய்யக்கூடாது. வங்கியில் வேலை பார்த்தால் நல்லது. தொலைக்காட்சி கலைத்துறையில் வேலை செய்யலாம். மீன லக்கணத்துக்கு பத்துக்குரிய குரு ஒன்பதாவது வீடு என்று திகழ்கின்ற விருச்சகத்திலே வீற்றிருந்தால் இவர்கள் விவசாயம், மின் வாரியம், தகவல் தொழில்நுட்பம், வீட்டு வசதி வாரியம், வீடு கட்டி விற்பனை செய்தல், நிதி நிறுவனம், பள்ளிக்கூடம் போன்றவைகளை செய்து தொழிலிலே லாபத்தை பெறலாம். மீன லக்கணத்துக்கு பத்தாவது வீடாக திகழ்கின்ற தனுசிலே குரு பத்துக்குரியவர் வீற்றிருந்தால், பத்தாவது இடத்திலே பத்துக்குரியவர் வீற்றிருந்தார் மதபோதகர், ஆன்மீக கல்வி கூடம், நீதித்துறையிலே கொடிக்கட்டி பறப்பார்கள். கேந்திராதிபதி தோஷம் இருந்தால் தன்னுடைய பணியிலே எதிர்பாராத சில சங்கடங்களையும் சந்திப்பார். பதினோராவது இடம் மீன லக்னத்துக்கு பதினோராவது இடமாய் திகழுகின்ற மகரத்திலே பத்துக்குரிய குரு வீற்றிருந்தார். செய் தொழிலிலே சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். சொந்த தொழில் கூடாது. குருவுக்கு நீச்ச பங்கம் ஏற்பட்டால் மட்டும்தான் தொழிலில் இவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். இல்லை என்றால் நஷ்டத்தை மட்டுமே அடைவார்கள். ஒரு சிலர் அரசியலே கொடி கட்டி பறப்பார். பனிரெண்டாவது இடமாய் திகழ்கின்ற மீன லக்கணத்திற்கு கும்ப ராசியிலே பத்துக்குரிய குரு வீற்றிருந்தார். ஏற்றுமதி தொழில் செய்வார். ஒரு சிலர் பெட்ரோல் பங்க் வேலை செய்வார்கள். ஒரு சிலர் இரும்பு சம்பந்தப்பட்ட உருக்காலைகளில் பணிபுரிவார். சொந்தமாய் தொழில் இவர்களுக்கு கூடாது. அவ்வாறு செய்தால் நிறைய பொருள் விரயமாகும். செய்தொழிலே கவனம் தேவை. சாராயம், பிராந்தி போன்ற தொழில்களிலே ஈடுபடுபவர்களுடைய அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்றால், ஒன்பதாம் அதிபரும் பத்தாம் அதிபரும் நீச்சம் பெற்று இருந்தாலோ அல்லது செவ்வாயோ சனியோ பலம் குறைந்து இருந்தாலோ லக்னாதிபதி மட்டும் பலம் பெற்றிருந்தால் இவர்கள் சாராயம், பிராந்தி போன்ற துறைகளிலே தொழில்களிலே ஈடுபட்டு லாபத்தை பெறலாம். உயர் பட்டம் பெற்று கீழான வேலையில் யாரெல்லாம் இருப்பார்கள் என்று நாம் ஆராய்ச்சி செய்தோம் என்றால், இரண்டாம் அதிபர் பத்தாம் அதிபர் பகையாகி அவருடன் எந்த தொடர்பும் இல்லாமல் ஒன்று ஐந்து ஒன்பது ஸ்தானங்களில் பலம் பெற்று நிற்க கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். பத்தாம் அதிபர் பலம் குறைந்து மறைவு ஸ்தானங்களில் நிற்க படித்தும் நல்ல வேலை கிடைக்காமல் சாதாரண பணியில் இருப்பீர்கள். நன்றாக படிக்காமல் உயர் பதவியிலும் இருப்பீர்கள். கல்வி ஸ்தானாதிபதி மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் நீச்சம் பெற்றிருக்க, ஐந்தாம் அதிபர் பலம் பெற்றிருக்க, குரு அல்லது புதன் பலம் பெற்றிருக்க, பத்தாம் அதிபர் பலம் பெற்றிருக்க இந்த நிலை ஏற்படும். வசியம் செய்பவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது மூன்றாம் அதிபதி பலம் பெற வேண்டும், ஐந்தும் பத்துக்குரிய அதிபதியும் பலம் பெற வேண்டும். இப்படி இருப்பவர்கள் வசியம் செய்து அவர்கள் வாழ்க்கையை நடத்துவார்கள். நாளைய தினத்திலே யாரெல்லாம் இரும்பு தொழில், பட்டுப்புடவை தொழில், வெற்றிலை புகையிலை வியாபாரம், நவரத்தின வியாபாரம், மீன் வியாபாரம், பழ வியாபாரம், ரியல் எஸ்டேட் செய்பவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்கள் அவர்களுக்கு எந்த விதமான ஜோதிட அந்த சேர்க்கை இருக்க வேண்டும் என்பதை நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் ஆரம்பமாகும் சுக்கிரனின் பெயர்ச்சி மூன்று முக்கிய ராசிகளுக்கு ராஜயோக பலன்கள். சுக்கிரனின் ரிஷப ராசி பெயர்ச்சி ஜோதிட சாஸ்திரத்தின்படி அசுரர்களின் குரு என்று அழைக்கப்படுகின்ற சுக்கிரன் செல்வம், சொகுசு, காதல் மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையின் பிரதான காரணியாக அறியப்படுகிறார். இவர் rishabam மற்றும் thulam ராசியினுடைய அதிபதியாய் இருக்கின்றார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிரன் தனது உச்ச நிலைக்கு இருக்கும் ரிஷப ராசிக்கு பயணிக்கின்றார். இது அவருடைய சொந்த ராசியாகும். சுக்கிரன் ஜூலை இருபத்தி ஆறு வரை இங்கேயே தங்குவார். இந்த கால பகுதியிலே சில ராசிக்காரர்களுக்கு ராஜயோக பலன்கள் கிடைக்கப் போகின்றன. முதலிலே கன்னியா ராசிக்காரர்களுக்கு செல்வ யோகம். சுக்கிரனின் ரிஷப ராசி பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு நிதி நிலையிலே பல நன்மைகளை தரும். புதிய வருமானம் வாய்ப்புகள் உருவாகும். தொழிலே வெற்றி, பணவரவு அதிகரிப்பு ஆகியவை ஏற்படும். திருமண யோகம் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். காதல் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார்கள். கோட்டீஸ்வர யோகமும் அதன் வாயிலாக முன்னேற்றமும் அடையும். இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு பதவி உயரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி மிகவும் சாதகமாய் அமையும். வேலை செய்யும் இடத்திலே உயர் அதிகாரிகளுடன் நல்ல மதிப்பு ஏற்படும். வருமானம் மற்றும் பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் குறையும். திருமண வாய்ப்புகள் வந்து சேரும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். திறமைகள் வெளிப்படும் வாய்ப்பும் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகம்.
நிச்சயமாக ஒரு நல்ல முறையிலே அமையும். தன் நம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம், புதிய வாய்ப்புகள் கிட்டும். திட்டங்கள் வெற்றியடையும். திருமண யோகம், குடும்ப மகிழ்ச்சி ஆகியவை அதிகரிக்கும். உடல் நலத்திலே முன்னேற்றம், வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு என்பதெல்லாம் கிடைக்கும். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சியின் காலம் kanni, simmam மற்றும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளை தரும் என்று ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். நிதி, தொழில், காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையிலே வளர்ச்சியை காணலாம். இப்படிப்பட்ட அருமையான பதிவை பெற்ற பெருமையான அன்பர்களே, நீங்கள் உண்மையிலே புண்ணியவான்களாகவும் பாக்கியவான்களாகவும் கருதப்படுகிறீர்கள். இந்த கோச்சார குறிப்பிலே சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் இதே பகுதியில் தான் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே, அவர்கள் நன்மைகள் அடைகின்ற வகையிலே ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் நன்மை பெற அது வழங்கப்படுகிறது. இந்த பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே தினப்பலன் ராசி பலனை பார்க்க இருக்கின்றோம். பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு இருக்காதீர்கள். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை சுமை மிகுந்த நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு இருக்காதீர்கள்.
பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய கோப்பைகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை சுமை மிகுந்த நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறு ஒன்றாகவும் இருக்கும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாதீர்கள். பண பற்றாக்குறையால் பிறரிடம் பணம் வாங்க கைமாற்றாக வாங்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்கள் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறு ஒன்றாகவும் இருக்கும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாதீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணப்பற்றாக்குறையால் பிறரிடம் பணம் வாங்க வேண்டிய கைமாற்றுக்கு தயாராக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களுடைய பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. புது வேலை அமையும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. புது வேலை அமையும். தொழிலே லாபம் அதிகரிக்கும். ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வுகளை காண்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். தைரியம் கூடுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் இருந்து வந்த பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வை காண்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடுவோரா ஓடி வருவார்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும், தைரியம் கூடுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உங்களை சுற்றி இருப்பவரும் சுயரூபம் தெரிய வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும், மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். உறவினர்கள் ஆதாயம் உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மன நிறைவு கிட்டுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். உறவினர்கள் ஆதாயம் உண்டு. புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மன நிறைவு கிட்டுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன.
கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புது வேலை கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயருகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயருகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். பாதியிலே நின்ற வேலைகள் முடியும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். பாதியிலே நின்ற வேலைகள் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.